வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. இசையை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு சுபத்ரா அம்மா மாட்டுக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரி எல்லா வேலையும் முடிச்சாச்சு, நம்ம மாட்டுக்கும் போய் தூங்க போகலான்னு சொல்லிட்டு விஷால் ரூமுக்கு போகலான்னு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. போகும்போது தான் தெரியுது, விஷால் வந்து சொன்னாரே இன்னைக்கு என்னை நிம்மதியாக தூங்க விடுன்னு. சரி பரவாயில்ல, நம்ம எதுக்கும் தொந்தரவு பண்ணாமல் தானே தூங்க போகிறோம்னு சொல்லிட்டு கதவை திறக்கலான்னு பார்க்குறாங்க. மெல்லமாக வந்து பார்த்தா அந்த இடத்துல கதவு நல்லாவே வந்து உள்தாப்பா வந்து போட்டிருக்காங்க. என்ன ஆச்சு விஷால், நான் வந்து இசை வந்திருக்கேன், கதவை திறங்கன்னு சொல்லி மெல்லமாக வந்து சொல்கிறாங்க. நம்ம விஷால் வந்து நல்லாவே வந்து தூங்குனதுனால இசையோட வாய்ஸ் வந்து சுத்தமாக வந்து கேட்கவே இல்லை. ஏய் யார் என்னை கூப்பிட்றது, எனக்கு நல்லா தூக்கம் வருது, கலைக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஷால் வந்து சொல்லிடுறாங்க. என்ன தூக்கத்தில் வந்து உளர்றாரு, இனிமேட்டு சத்தம் போட்டு பேசினா எல்லாருக்கும் தூக்கம் கலைஞ்சிரும்னு மற்றவங்களுக்காக இசை வந்து பார்த்து பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில் கொஞ்சம் வேலை பெண்டிங் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மட்டும் போகிறாங்க. போகும்போது அவங்களையும் மீறி அந்த இடத்துல தூங்கிடுறாங்க. இதை காலையில் வந்து பார்க்குறாங்க நம்ம சுபத்ராமா. இசை நல்லாவே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறப்ப மேடையில் யதார்த்தமாக தூங்குறது வந்து தெரியுது நம்ம சுபத்ராமாவுக்கு. ரொம்ப வந்து பாவமாக கரிசனையாக அன்பா பாசமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டக்க போய் பார்க்கும்போது ஏதோ பேசிக்கிட்டு இருக்காளே. அம்மா என் மேலே உங்களுக்கு கோவம் இருக்கலாமா, ஆனால் கண்டிப்பாக உங்கள் மனசு வருத்தப்படுற மாதிரி நான் எப்போதும் இது வரைக்கும் நடந்துக்கிட்டதே இல்லை. என் மேலே உங்களுக்கு அப்படி வருத்தம் இருக்குது, கூடிய சீக்கிரம் அது எல்லாத்தையும் போக வச்சிருவேன் அப்படின்னு அந்த இடத்துல முனகிக்கிட்டே தூங்குறாங்க. என்னது தூக்கத்தில் கூட இப்படி சொல்கிறாளே, அப்போனா இசைவாணி செஞ்சதில் ஒரு நியாயம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் புரிஞ்சிக்காம விட்டுட்டோமா. கண்டிப்பாக இசைவாணி எப்படிப்பட்ட பொண்ணுன்னு நமக்கு தெரிஞ்சுதான் நம்ம செலக்ட் பண்ணியிருந்தோம். அப்படி இருக்கிற குணம் மாறுமா? மற்றவங்களுக்கு வேணால் மாறும், ஆனால் இசைவாணிக்கு மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராகவும் யதார்த்தமாக வந்து வராங்க. வீட்டையே வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. வர்ஷினி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியா உங்கள் அக்கா எப்படியெல்லாம் வந்து பாடுபட்டிருக்கான்னு, இருப்பினும் அந்த அன்பு பாசத்தை விஷாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அம்மாவும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன் அக்கா வந்து இங்கே தூங்கிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வர்ஷினி நீ வந்து உதவி செய்யலையா? நான் ஒரு மணிக்கெல்லாம் போயிட்டேன் அத்தை, ஆனால் அக்கா இங்கேயே வந்து தூங்கிட்டா போல இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறேன் நீ தப்பாக நினச்சிக்காதம்மா, நான் தம்பியை மாட்டி விடணும்னு நினைக்கல, வரப்ப இவ தூங்கிட்டு இருக்கதை நான் முன்னாடியே பார்த்துட்டேன், அதுக்கப்புறமேட்டுக்கு விஷால் ரூம் கதவு சாத்தி இருந்துச்சு, அதனால தான் நம்ம இசைவாணி இங்கேயே வந்து தூங்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே அந்த விஷால் பையன் ஏன் தான் அப்படி பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரியல, உங்கள் அக்காவை கூட்டிகிட்டு உன் ரூமுக்கு வந்து போமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
நம்ம சுபத்ரா, சரி நான் இப்போ உங்ககிட்ட பேசலாமா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. என்னம்மா இன்னமும் நீ எனக்கு பிடிச்ச பொண்ணு தான், என்ன என் வீட்டுக்கு தான் வர முடியாமல் போயிடுச்சு, அதெல்லாம் அப்புறமேட்டு பார்த்துக்கலாம் அத்தை, நான் கேட்குறத செஞ்சு தருவீங்களா? எங்கள் அக்கா எவ்வளோ வந்து நல்ல பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் அவள் நல்ல மனசை யாராலையும் எப்போதுமே வந்து மாற்ற முடியாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இவ்வளோ வேலை பார்த்துருக்கிற எங்கள் அக்காவுக்கு சின்னதாக கிரெடிட் கொடுக்குற மாதிரி நீங்கள் எங்கள் அக்கா வாங்கிட்டு வந்ததை அணிஞ்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏதோ என்னால் சொல்ல முடிஞ்சதை சொல்லிட்டேன், மற்றவங்க எல்லாரும் தயங்குவாங்க, நான் அப்படியெல்லாம் தயங்க மாட்டேன், மனசில் பட்டுறதை தான் எங்கள் அப்பா வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போக ஆரம்பிச்சிடுறாங்க. பாஸ்கரும் வெளியில் வந்து பார்க்குறாப்புல அவருக்கும் ரொம்ப ஆச்சரியமாச்சு. யாருமா யார் இதெல்லாம் செஞ்சது அப்படின்னு சொல்கிறப்ப இசைவாணியால் எப்படி இதெல்லாம் செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களும் பேசுகிறாங்க, நம்ம மீனாட்சி அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்துக்குமா, நீ எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்ம ஏன் இந்த செயலை செய்கிறோம், மற்றவங்களுக்காக நம்ம ஏன் இப்படியெல்லாம் மாறணும்னு உனக்கு நல்லாவே தெரியும். சுபத்ரா, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, புரிஞ்சு நடந்துப்பேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு விஷாலோட அப்பா பாஸ்கர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு, என்னடா இப்படியெல்லாம் வந்திருக்கீங்க, போய் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க? இல்லைம்மா, இசைவாணி இவ்வளோ நேரம் இங்கே தாம்மா இருந்தாலாம், சுபத்ரா தான் பார்த்தாலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவள் ரொம்ப பொறுப்பான பொண்ணுடா, நம்ம ஒரு கேள்வி கேட்டோன்னு வச்சுக்கியேன் மற்றவங்க எதுவும் தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க, ஆனால் நம்மளோட தாத்தா பேர், தாத்தாவோட கொள்ளு தாத்தா பேருன்னு எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கா, அவ ரொம்பவே வந்து சூப்பரான பொண்ணுடா, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அதுக்கு நீங்கள் பதில் சொல்வீங்களா? சொல்லுங்க. நான் இப்போ எதுனே தெரியாமல் சபையில் வச்சு ஸ்ரீஜாக்கு ஆதரவாக வந்து பேசிட்டேன், இப்போ அது தப்பாயிடாதா, ஸ்ரீஜாக்கு என்னால் உதவி செய்ய முடியாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஏமா நீ நினைக்கிற, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு சொல்லும்போது நீ நல்ல முடிவாக எடுப்பேன்னு நினைக்கிறேன். சரி சரி, எந்த முடிவு எடுத்தாலும் சரி, எல்லாரும் ஒன்றை பார்க்க தானே வராங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ போய் சீக்கிரம் வந்து சட்டுன்னு வந்து ரெடி ஆகுமா, மற்றதெல்லாம் நம்ம அப்புறமேட்டு பார்த்துக்கலான்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சுபத்ராவோட மாமியார். சரின்னு வேக வேகமாக போகிறாங்க. மீனாட்சி இன்னமும் கண்ணாடி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து கேஷுவலாக வந்து தேடுறாங்க. இதை சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் பார்க்குறாங்க. பாத்தியா இந்த அம்மாவுக்கு இன்னமும் வந்து கண்ணாடி வந்து தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு. கண்ணாடி மட்டும் கிடச்சிச்சு, அதுக்கப்புறம் ஆல்பத்தை பார்த்துருவாங்க. இனிமேட்டுக்கு அந்த ஆல்பத்தை அவங்க பார்க்கவே கூடாது, நம்ம முதல்ல அந்த ஆல்பத்தை எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அங்கே எங்கே இருக்குது? சுபத்ரா அம்மா ரூமில் தான் இருக்குது, நம்ம போய் பார்த்துடலாம்.
இசை வந்து இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க என்ன வேணாலும் முடிவெடுக்கலான்னு சிந்தாமணி வந்து சொல்கிறாப்புல. உடனே அப்படியெல்லாம் இல்லை, அத்தை ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க, எனக்கு அவங்க மேலே அபரிதமான நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி, எதுக்கும் நம்ம ஸ்ரீஜா கிட்ட வந்து ஒரு வார்த்தை வந்து பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக வராங்க. அவங்க ஆல்பத்தை எடுக்கிறதுல தான் குறியாக இருக்கிறதுனால ஸ்ரீஜா எப்போதுமே பக்குவப்பட்டுக்கம்மா, எது எப்படி நடந்துக்கணுமோ அது அது அப்பப்போ வந்து நடக்கலாம், நடக்காமையும் போகலாம், சில விஷயங்கள் மாறலாம் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜாக்கு இந்த விஷயத்தை புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இல்லாமல் போயிடுச்சு. சரி அத்தை, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வரீங்க, அது எப்போதுமே நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் கரெக்டாக தான் இருக்கும், நான் எதுவும் தப்பாலாம் நினச்சிக்க மாட்டேன்னு அவங்க ஆல்பத்தை தான் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் அந்த பூத்தொட்டிக்கு பக்கத்தில் தான் மீனாட்சி வந்து கண்ணாடி தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இவளுக்கும் சொல்லி புரிய வச்சாச்சு, நம்ம மாட்டுக்கு போவோம்னு கேஷுவலாக அவங்க மாட்டுக்கும் ரெடி ஆகிறதுக்காக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் என்ன தேடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த வீட்டோட விருந்தாளி நீங்கள், நீங்கள் தேடலாமா அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த இடத்துல தான் வச்சுருந்தேன், இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், விடுங்க நாங்கள் எடுத்து தரோம்னு சொல்லிட்டு இனிமேட்டு அவங்க தேடினாங்க கண்டிப்பாக வந்து கண்ணாடி எடுத்துருவாங்க. அப்படியெல்லாம் வந்து எடுக்க விடவே கூடாது, நம்ம அவங்களே வந்து ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நான் தேடுறேன், நீங்கள் சோபாவில் வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் வந்து தேடி தேடுன்னு தேடுறாங்க. உடனே இல்லை இங்கே தான் இருக்கும், நல்லா பாருங்கன்னு சொல்லி மீனாட்சி அம்மா நவுறவே மாட்டேங்கிறாங்க. அச்சச்சோ, நம்ம யதார்த்தமாக வந்து உதவலான்னு வந்தால் ரொம்ப நேரமாக வந்து தேடிக்கிட்டு இருக்கோமே, ஒரு விஷயம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நடிக்கிறது கஷ்டம் ஸ்ரீஜா அப்படின்னு காமெடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வேற வழி இல்லை, அவங்க தேடினா மற்றவங்க தேடினா கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால தான் நம்ம இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லும்போது பாஸ்கர்லேருந்து அவங்க அம்மா எல்லாரும் வராங்க. வந்து கேஷுவலாக பார்க்குறாங்க. சரி, இசைவாணி ஏதோ வேலை பார்த்தா அதில் ஒரு பலன் இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு பாஸ்கர் வந்து கேட்குறாப்புல. கேட்ட உடனே இவங்களாப்பா, இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நான் நேற்று வந்து தொலைச்சேன்ல அதை தேட சொல்லியிருக்கேன். ஓ, தொலைச்சதை தேட சொல்லியிருக்கீங்களா? இருக்கிற விஷயத்த எடுத்துகிட்டு வர சொன்னாலே இவங்க இன்னைக்கு கேட்டால் நாளைக்கு தான் வருவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.